எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் திருப்பாவையின் 19ஆம் நாள் பாசுரத்தை நாம் சேவிக்க இருக்கின்றோம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல். அதாவது திருப்பாவையின் 3 பாசுரங்களில் நப்பின்னை பிராட்டி துயிலெழுப்பப்படுகின்றாள். 18, 19, 20வது பாசுரங்களில். அவற்றில் இது ரெண்டாவது. நேற்றைய தினம் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் என்று கூறினாள். இன்றைய பாசுரத்தில் கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை என்றும், அடுத்த பாசுரத்தில் 33 அமரர்க்கு முன் சென்று செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கல்னு கூறுகின்றாள். இளைய பிராட்டியை போற்றுகின்றாள். 3 தடவை பிராட்டியை போற்றி பாடுகின்றாள் கோதை நாச்சியார். சென்ற பாசுரத்தில் சொன்ன கோழி 3 தடவை கூவுவதற்கான காரணத்தையும் நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் இன்று குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் என்ற பாசுரத்தை நாம் சேவிப்போம். நப்பின்னை பிராட்டியையும் கண்ணனையும் துயில் எழுப்பும் விதமாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. பாசுரம்: குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனையேலும் பிரிவாற்ற கில்லையால் தத்துவமன்றே தகவேலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும்: குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனையேலும் பிரிவாற்ற கில்லையால் தத்துவமன்றே தகவேலோர் எம்பாவாய். குத்து விளக்கெரிய அப்படின்னா நாற்புறமும் குத்து விளக்குகள் எரியுது. கோட்டுக்கால் கட்டில் மேல், அதாவது அழகு, குளிர்ச்சி, மென்மை, நறுமணம், தூய்மை 5 தன்மையிலுடைய கோட்டுக்கால் கட்டு தந்தத்திலானால மஞ்சனத்தில் கொத்து கொத்தா கொத்தலர் பூங்குழல் அந்த தந்தத்திலான கோட்டுக்கால் கட்டில் மேலே மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மீதேறி, அந்த பஞ்சசயனத்தில் மீதேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொத்து கொத்தான பூக்களை கூந்தல் அணிந்துள்ள நப்பின்னையுடைய மார்பில் தலை சாய்ந்து உறங்கு கொண்டிருக்கக்கூடிய கண்ணபிரானே, வாய் திறந்து நீ ஒரு வார்த்தையேனும் பேசணும் அப்படின்னு சொல்கிறா.
பின்னர் அந்த நப்பின்னை பிராட்டியை நோக்கி சொல்கிறா, மைத்தடங்கண்ணினாய், அதாவது மைத்தீட்டி அகலமான நீண்ட கண்களை உடைய உன் கணவனான கண்ணனை எவ்வளவு சமயமானாலும் நீ நித்திரை துறந்து எழுந்திருக்க சம்மதிப்பதே கிடையாது. ஒரு போதாவது அவன் பிரிவை தாங்க இயலாதவளாக இருக்கிறாயே, இப்படி செய்கிறது தத்துவமன்றி தகவேலோர் எம்பாவாய். நீ இப்படி செய்வது நியாயமா? இது உன் இயல்புக்கும் தயால குணத்திற்கும் தகுந்ததான்னு ஆண்டாள் கேட்கிற மாதிரி இருக்கு. நம்ம முன்பே குறிப்பிட்டது போல 18, 19, 20 பாசுரங்களில் நப்பின்னை பிராட்டியும் துயிலெழுப்பப்படுகின்றாள்னு சொன்னோம். இதில் பஞ்ச சயனம்னா, பஞ்சம்னா ஐந்து இல்லையா? அந்த அன்னத்தில் என்னென்ன சயனம் இருக்கு, அந்த சயனத்தில் என்ன இருக்கும்னா அன்னத்தோட தூரிகை, இலவம் பஞ்சு, பூக்கள், கோரைப்புல், மயில் தூரிகை, இப்படி ஐவகை பொருட்களால் செய்யப்பட்ட மெத்தைங்கிறது நேரடியான பொருள். இதே பாசுரத்தில் மறைந்த பொருள்னு பார்த்தா பஞ்சசயனம் அப்படின்னா பரமாத்மா தோற்றம் அப்படிங்கிற மிக்க உயர் இறைநிலை, ஜீவாத்மா தோற்றம்ங்கிற உயிர்நிலை, மோட்சம் கை கூடுவதற்கான உதவும் தக்க நெறி, பரமன் திருவழியை பற்ற முடியாமல் தடுக்கும் மூழ்வினை, பரமாத்மா அனுபவங்கிற வாழ்வினைத்தான் அவ ஐந்து மெத்தென்ற பஞ்சசயனம், அது நம்மளை விடாத பிடிச்சிருக்கு, அதெல்லாம் விளக்கி வாருங்கள்னு குறிப்பிடுகின்றார். இன்னொரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். அம்பரமே தண்ணீரே பாசுரத்தில் கண்ணனை எழுப்ப முயற்சித்தார்கள். ஆனால் அடுத்த பாசுரம் உந்து மதக்கலைற்றன் என்ற பாசுரத்தில் பெருமாளை விடுத்துட்டு பிராட்டியை தனியாக துயிலெழுப்ப பாடினார்கள். என்ன ஆயிற்று? கண்ணனும் எழுந்திருக்கல, நப்பின்னையும் எழுந்திருக்கல. அதனால தான் இந்த பாசுரத்தில் மலர் மார்பா கொத்தலர் பூங்குழல் கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா என்று கண்ணனையும் மைத்தடங்கண்ணினாய் அப்படின்னு நப்பின்னை பிராட்டியையும் சேர்த்து துயிலெழுப்ப முனைகிறார்கள். அதாவது துயிலெழுப்ப முனையும் பொழுது வைணவ அடியவர்களின் மோட்ச சித்திக்கு பகவான் பிராட்டி ரெண்டு பேருமே திருவுள்ளம் வைக்கணுங்கிறத இது காண்பிக்கிறது. பெருமாளை மட்டும் எழுப்ப முடியாது, முதல்ல தேவி பெர்மிஷன் கொடுத்தா தான், தாயார் பர்மிஷனோட தான் நமக்கு பிராட்டியின் பரிந்துரை வேணும் அப்படிங்கிறத, முக்திக்கு பிராட்டியோடைய பரிந்துரை வேணுங்கிறது இதில் தெரிய வருது இல்லையா? இந்த திருக்குணத்தை தான் நம்மாழ்வாரும் நின் திருவருளும் பங்கயத்தால் திருவருளும்னு குறிப்பிடுகின்றார் திருவாய்மொழியில். அவன் திருவருள் மட்டும் இருந்தால் போதாது, பங்கயத்தாள் தாயாருடைய திருவருளும் சேர்ந்திருந்தால்தான் நமக்கு கிடைக்கும்னு அவருடைய பாசுரத்திலே குறிப்பிடுகின்றார். மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும்னா கோபியர் இருந்தாங்க இல்லையா? ஏன்னா இது வந்து விதி நிஷேதம், இதுதான் விதி, நோன்பினுடைய விதி நிஷேடங்களில். நப்பின்னை பிராட்டி மட்டும் எப்படி கொத்தலர் பூங்குழல் மைத்தடங்கண்ணினா எல்லாம் பாடுறாங்க?
அப்போது பரமனை இறுக பற்றி கொண்டு அவனை துயிலழ விடாமல் செய்வது கண்டு கோபியர் பிராட்டியிடம் இதுவும் இயல்புக்கு தகாது அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பக்தியில் மனமுருகி நிற்கின்றார்கள். இருந்தும் கோபியர் இவ்வளவு வருத்தத்துடன் சற்று கடுமையாகவே பேசியும் கூட கதவு திறக்கலை. சில சமயங்களில் பரமன் பிராட்டி ரெண்டு பேருமே அடியவருக்கு உதவிக்கு விரைந்து வர நினைத்து யார் முதல்ல செல்வதுங்கிறதுக்கு இடையே போட்டி வந்து வருது. அதனால தான் பக்தனுக்கு திருவருள் கிட்ட தாமதமாகி விடுகிறதுன்னு சொல்லுவார்கள். இப்போது யார் சென்று கதவை திறப்பது என்ற குழப்பத்தினால் தான் கதவு திறக்க இத்தனை தாமதம். திருமங்கையாழ்வாருடைய கஜேந்திர மோட்ச திருவல்லிக்கேணி பாசுரம். மீனமர் பொய்கை நான்மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்றெழிந்த காணமர் வேழம் கையெடுத்து அலரகரா தன் காலினை கதுவ ஆனையின் துயரம் தீர புல்லூர்ந்து சென்று நின்று ஆளை தொட்டானை தேனமர் சோலை மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே. ஆதி மூலமேன்னு அலற கேட்ட வைகுண்டத்தில் பிராட்டியோடு அளவலாவி கொண்டிருந்த பெருமாள் அவசர அவசரமாக கிளம்பி எத்தனித்த போது அவரது உத்திரியம் பிராட்டியின் கையில் சிக்கிக்கொள்ள பெருமாளோட எண்ணம் புரிந்த கருடன் அவரை விட வேகமாக பறந்து வந்து அவர் முன் நிற்க சக்கராயுதமானது பெருமாள் கருடன் மேல் ஏறி பயணத்தை தொடங்கிவிட்டபடியால் தானாகவே பறந்து வந்து அவரது வலது திருக்கரத்தில் சரியாக அமர்ந்து கொள்ள பகவான் அதிவிரைவில் சென்று கஜேந்திரனுக்கு அபாயம் அளித்ததாக முக்கூரார் அழகாக பாசுரம் விளக்குவார். தன்னை வேண்டி வந்து அழைத்த அடியவர்களுக்கு காக்க விரைந்து பெருமாளுக்கு கருடன் உதவியோ சக்கரத்தின் தேவையோ தோன்றவே இல்லை. அபயம் அளிப்பது ஒன்றே குறி. அப்பேற்பட்ட கருணாமூர்த்தி தான் நம் எம்பெருமான். இந்த தத்துவார்த்தங்களுக்குள்ள நீங்கள் புகந்து குழப்பிக்காம மேலே கிடைக்கின்ற அர்த்தத்திலேயே விரசமில்லாத விளக்கத்தை தர ஆண்டாள் இடம் வைத்திருக்கிறாள். அதுதான் அவளுடைய கூர்மையோட சக்தி, கவிதையினோட சக்திக்கே அதுதான் ஒரு உத்வேகமான ஒன்று. அப்படி அறைக்குள்ள வெளியே நிற்கும் பெண்களுக்கு கதவை திறக்க நீயா நானான் போட்டி நடக்கிறது உள்ள. ஒரு மல்லுக்கட்டு போல ஒருவர் ஒருவர் தள்ளி கொண்டு கதவை திறக்க இயல முயன்றார்கள் அந்த தெய்வ தம்பதிகள். நப்பின்னை உடல் வலுவில் குறைந்ததால் மார்போடு இறுக்கி அவளை எழவிடாமல் படுக்கையில் கிடத்தி அவள் மேல் தன் முழு பலத்தையும் வைத்து அவளிடமோ வெளியில் இருக்கிறவர்களிடமோ குரல் காட்டாமல் நேரம் கடத்தினான் கண்ணன். இது இயல்பான ஆண்மை தன்மைதான். என்ன செய்கிறார்கள் இந்த பெண்கள் என்று பார்க்கும் குறுகுறுப்பு அவனுக்கு. நப்பின்னைக்கோ பேச முடியவில்லை, நடப்பதை சொல்ல முடியவில்லை, தானும் எதுவும் செய்ய முடியவில்லை. பஞ்சசயனம் மீது படுத்திருக்கின்றான் நப்பின்னை. கொத்து கொத்தாய் மலரை சூடியிருக்கிறாள் அந்த நப்பின்னை. அந்த நப்பின்னையை அணைத்த அதனால் மலர்ந்த அழகிய மார்புடைய கண்ணன் அவன் மேல் தன் எடை அழுந்த படுத்திருக்கின்றான். நகரவும் முடியவில்லை அவளாலும். இதுதான் குத்துவிளக்கெரிய பாசுரத்தின் திவ்யமான சாராம்சம். நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது என்னன்னா, குத்து விளக்கெரியங்கிறது ஆச்சாரிய உபதேசத்தை குறிப்பால் உணர்த்துகின்றது.
கோட்டுக்கால் கட்டில்னு 4 தர்ம அர்த்த காம மோட்ச 4 கால்கள் இருக்கும் இல்லையா கட்டிலில், அந்த சம்சார ஆதார நிலைகளை உணர்த்தக்கூடியதாக இருக்கும். கொத்தலர் பூனா பரமனையும் பிராட்டியும் சுற்றியுள்ள தேவர்கள். மலர் மார்பானா பரமனின் கருணை வடிவமாய் இருக்கக்கூடிய அந்த திருமேனியை குறிக்கின்றது. வாய் திறவாய்ங்கிறது சரணாகதியை குறிப்பிடுகின்றது. எப்படியோ சூடி கொடுத்த சுடற்கொடி நாச்சியார் திருவடிகள் எவ்வளவு ஒரு விசேஷம் வாய்ந்ததாக இருக்கும். அவருடைய திருவாய் எவ்வளவு அமுது சுரக்கும் ஒரு ஊற்றாக இருந்தால் பாசுரங்களை இவ்வாறு அழகாக நியமித்து தத்துவமன்றி தகவேலோர் எம்பாவாய், பரமனின் முழுமையான அருளன்றி வேறு என்ன நடைபெறும், எதுவும் கிடைக்காது நமக்கு முக்தியே என்று கூறி இந்த பாசுரத்தை நமக்காக எழுதி அருளிச் செய்திருக்கிறாள். நாமும் அந்த தத்துவம் பரமனின் முழு அருளை முக்தியை அடைவோமாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.